அம்மா, நீங்க என்ன உங்க புள்ள மாதிரி தானே சொன்னேன். ஆனா நான் உங்களை என் சொந்த அம்மாவாவே நினைச்சிட்டு இருக்கேன். நான் கண்ணனை காப்பாற்ற நினைச்சது ஒரு பாவத்துக்கான பிராயச்சித்தம். எங்க அம்மாவும் மாமாவும் சேர்ந்து திட்டம் போட்டு உங்க வாழ்க்கையை பறிச்சு ஒரு கர்ப்பிணியா நடு ரோட்ல உங்களை பரிதவிக்க விட்டாலே அதுக்கான பரிகாரம் தான் அது. இதுக்கப்புறமும் என் வார்த்தையில உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னா நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேமா.
வாசு, நீ என் புள்ள மாதிரின்னு சொன்னதை நான் திருத்திக்கிறேன்பா. நீயும் எனக்கு கண்ண மாதிரி இன்னொரு புள்ளதான்ப்பா, இன்னொரு புள்ளதான்.
வாசு, நானும் அம்மாவும் உன்னை ரொம்ப தப்பா பேசிட்டோம். எங்களை மன்னிச்சிடு வாசு.
சேச்சே, என்ன கண்ணாது பெரிய வார்த்தைலாம் பேசிட்டு நீயும் அம்மாவும் என்னை புரிஞ்சுக்கிட்டு பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிட்டேன். அதுக்கு நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். அம்மா, ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். கண்ணை இன்னும் கொஞ்ச நாளைக்கு இங்கேயே தங்கட்டுமா? ஏன்னா போலீஸ்க்கு கண்ணன் மேலே இருக்க சந்தேகம் இன்னும் முழுசா போகல. அப்பா கிடைக்கிற வரைக்கும் கண்ணன் இங்கே இருக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லது. உண்மையான குற்றவாளி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக கண்ணன் ஐஷன் வந்துடுறேன்.
சரி வாசு, நீ சொல்ற மாதிரி நான் இங்கே இருக்கேன். அம்மா, என்ன நினைச்சு நீ கவலைப்படாத. எல்லா பிரச்சனையும் சீக்கிரம் சரியாயிடும். நான் என்ன குற்றமற்றவன்னு நிரூபிச்சு நம்ம மாத்துக்கு வரேன். நீ புறப்பட்டு போமா.
சரிப்பா. கண்ணா, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
நீ தைரியமா இருமா.
கவலைப்படாதீங்கம்மா, இங்கே கண்ணனுக்கு எந்த ஆபத்தும் வராது. அவனை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. கூடிய சீக்கிரத்தில் கண்ணனை உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிட்றேம்மா. வாங்க போகலாம்.
வரேன் கண்ணா,
சரிம்மா,
உடம்ப பாத்துக்கோப்பா, வேளை வேளைக்கு சாப்பிடு.
வாங்கம்மா. சுரேஷ், எங்கூட வா.
கண்ணா, பத்திரமா இருடா, எல்லாம் சரியாயிடும். பெருமாளை வேண்டிக்கோ.
நீ உடம்ப பாத்துக்கோமா.
தைரியமா இருடா.
என்ன பெருசு, எஸ்கேப் ஆகலாம்னு பாக்குறியா?
ஏதாவது தப்பு கிப்பு செஞ்சிட்டு எங்களை ஏமாத்திட்டு ஓடலான்னு பார்த்த உன் உசுறு உன்கிட்ட இருக்காது, அவ்வளவுதான்.
மைதிலி, எல்லா தடையையும் மீறி அந்த பெருமாள் தயவுல உன்னை சீக்கிரம் பார்த்துருவேங்கிற நம்பிக்கை இருக்கு.
என்னப்பா முணுமுணுக்கிற? உள்ள போய் உட்காந்து ஒழுங்கா புக்க படி. போ.
என்னப்பா யோசிக்கிற? போ போ.
வாங்கடா.
மைதிலி, இந்த பாழாப்போன குடிப்பழக்கத்தினால உன்னை நான் இழந்தேன். நிறமாச கர்ப்பிணியா இருந்த உன்னை நிர்கதிக்கு ஆளாக்கினேன். நமக்கு பிறந்தது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு கூட தெரியாம போயிட்டேன். உன்னை தனிமைப்படுத்திட்டேன். இந்த உலகத்துல நடக்கிற நல்லது கெட்டது எதுலையுமே நீ கலந்துக்க முடியாம செஞ்சிட்டேன். இப்ப நான் தனிமைப்படுத்தப்பட்டேன். என் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாம போயிடுத்து. இப்ப நீ இருக்கிற இடம் எனக்கு தெரிஞ்சு உன்னை பார்க்க முடியாம பண்ணிட்டான் கோவிந்தன். நிச்சயமா இந்த ரங்கநாதன் உன்கிட்ட ஒரு நாள் வந்து மன்னிப்பு கேட்காம இந்த உயிரை விட மாட்டான். இது கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நடக்கும்.
ஹாய்.
ஹலோ ராமன், வாங்க வாங்கோ. என்ன ராமன், சாதாரண விசிட் தானே?
ஆமா, ஏன் அப்படி கேட்குற?
இல்ல, ஏதோ ஒரு ரகசியத்தை உடைக்கத்தான் நீங்க வந்திருக்கேளோன்னு எனக்கு ஒரு சந்தேகம், அதான் கேட்டேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் கேஷுவல் விசிட் தான்.
Thank God. சரி தெருங்கோ, அம்மாவை கூப்பிடுறேன். அம்மா,
என்னடி வந்துட்டேன். ஏதோ ஒரு
கிச்சன்ல இருக்கியா?
அடடடா ராமனா, நிஜமாவா? என்ன மழை கிழ ஏதாவது வரப்போறதா?
Hi Raman.
Hi Amudhan, how are you?
Fine.
எப்படி இருக்கல ஆண்டி?
நான் இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆறுது. நான் இங்க ஒருத்தி இருக்கேன்னு உனக்கு மறந்து போயிடுத்து இல்லையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் டைட்டாக போயின்னு இருக்கு, அதான்.
ஆமாமா, அவருக்கு ஆபீஸ்ல வேலை எக்கச்சக்கம்மா.
ஆமாண்டி, வேலைக்கு ஓணம் சாட்சியா? இது பாருப்பா, ஆபீஸ்ல நிறைய வேலையெல்லாம் இருக்குங்கிறத நான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் தினமும் வராட்டாலும் ஒரு 2-3 நாளுக்கு ஒரு வாட்டி வரலாம் இல்லையா?
எனக்கு கூட இங்கே அடிக்கடி வரும்னு ஆசை தான். ஆனால்
பாரு, இந்த ஆனா போனா ஷாக்கெல்லாம் சொல்லக்கூடாது. எப்படி சொல்றது ராமா உங்ககிட்ட? கோதை அமுதனெல்லாம் வேலைக்கோ இல்லை கும்பகோணத்துக்கெல்லாம் போயிட்டு வருவா. 2-3 நாளைக்கு தான் போயிட்டு வருவா. அதுக்கே எனக்கு மனசு ரொம்ப படபடக்கும்பா, ரொம்ப பதறி போவேன். என்னமோ தெரியல, நீ என்ன இப்படி வந்து பார்க்கலன்னா அதே மாதிரிதான் உங்ககிட்டயும் தோன்றதுப்பா. படபடுத்து போயிடுறேன் உன்னை பார்க்காம. தப்பா நினைக்காத, என்னமோ அப்படி தோன்றது. இது பாரு ராமா, நீ என்ன இப்படி ஆண்டி ஆண்டின்னு கூப்பிடுற பாரு, இதுதான் இப்படி தடை பண்றது. இனிமே நீ என்ன அம்மான்னு நினைச்சுக்கோ, டெய்லி வந்து பாப்ப. என்ன சொல்ற?
இந்த ஒரு வார்த்தை போதும். இனிமே நீங்க பாருங்க, அடிக்கடி நான் இங்க வரேனா இல்லையான்னு.
இது போதும்பா. சரி ராமா, உங்க தாத்தா பாட்டி பம்பாயிலேன்னு வந்தாச்சா?
இன்னும் இல்ல.
அப்படியா? சரி, நீ இவாளோட பேசின்று, நான் உனக்கு போய் காப்பி கொண்டு வரேன்.
காஃபியா?
ஓ, நீ காப்பி சாப்பிட மாட்டல, நான் போய் ஜூஸ் கொண்டு வரேன்.
ராமன், அது எப்படி பெத்த அம்மாவே ஆண்டின்னு கூப்பிட்டு உங்களே ஏமாத்திக்க முடியுது?
என்ன பண்றது அமுதன், எல்லா அனுபவம் கற்றுக் கொடுத்த பாடம் தாங்கி தான் ஆகணும்.
அம்மாவையே எடுத்துக்கோங்களேன், நீங்க தான் தன்னோட புள்ளன்னு அவளுக்கு தெரியாது. இருந்தாலும் உங்களை பார்க்கும் போதெல்லாம் அவளுக்கு தாய் பாசம் பொங்கி வழியறதே, அது எப்படி?
இதைத்தான் மதர்ஸ் இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லுவா, தாய்மை உணர்வு. அதை புரிஞ்சுக்க இன்னொரு அம்மாவால் தான் முடியும்.
எனக்கு என்னமோ அம்மா உங்களோட பேசுறது பழகிறது இதெல்லாம் பார்க்கும்போது அம்மாவுக்கு எல்லா உண்மையும் தெரியுமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
நிச்சயமா அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சிருக்காது. அப்படி தெரிஞ்சிருந்தா அதை மனசுக்குள்ள வச்சிருந்துருக்க மாட்டா. நிச்சயமா வெளியே சொல்லியிருப்பா.
அன்னைக்கு அமுதன் கிட்ட என் சந்தேகத்தை சொல்லும் போது அவனும் இதே தான் சொன்னான். இருந்தாலும் என் மனசுல.
இந்தப்பா எலுமிச்சம்பழம் ஜூஸு உஷ்ணத்துக்கு ரொம்ப நல்லது.
Thanks.
ஆப்பா,
ஓகே, எனக்கு டைம் ஆயிடுத்து, நான் கிளம்புறேன். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
அடிக்கடி வந்துட்டு போப்பா. வர முடியலன்னா ஒரு ஃபோன் ஆவது பண்ண.
<laughs> நிச்சயமா பண்றேன். நான் வரேன்.
சரி.
பாய் அமுதன்.
பாய்.
பாய் கோதை.
பாய்.
இருப்பா, வந்துடுறேன்.
வாங்கய்யா.
அது
என்னங்கய்யா எந்த பக்கம் வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லை டெல்லி, சும்மா அப்படி காற்று வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். ஆமாம், நீ எப்படி இருக்க டெல்லி?
நான் நல்லா இருக்கேங்க ஐயா.
என்ன டெல்லி, நல்லா இருக்குன்னு வாய் வார்த்தையா சொல்றியே தவிர ஆளை பார்த்தா ரொம்ப டல்லா இருக்கியே, என்ன விஷயம்?
இல்லை அது வந்துங்க.
சரி, என்கிட்ட சொல்லக்கூடாத விஷயம்னா நீ சொல்ல வேணாம்ப்பா.
ஐயோ அப்படிலாம் இல்லைங்கய்யா. நீங்க முத்தையோட சிநேகிதரு, நகமும் சதையும் மாதிரின்னு முத்தையாவே உங்களை பத்தி சொல்லியிருக்காரு. உங்ககிட்ட சொல்லாம நான் வேற யாருக்கிட்டயே சொல்ல போறேன்?
சொல்லுப்பா டெல்லி, உனக்கு என்ன பிரச்சனை?
ஐயா, முத்தையா இருக்காருங்களே, சென்னையில இருந்து ஒரு ஐயரை கூட்டு வந்து இங்க அடைச்சி வச்சிருக்காருங்க. அந்த ஐயர்கிட்ட முத்தையா சில டாக்குமெண்ட்டை காட்டி கையெழுத்து போட சொல்லி கேட்டுட்டு இருக்காருங்க. ஆனா அந்த ஐயர் என்னடானா கையெழுத்து போட மாட்டேன்னு பிடிவாதமா இருக்காருங்க. நானும் அவர்கிட்ட எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன், மனுஷன் ஒத்தே வரமாட்டேங்கிறாரு. முத்தையா அந்த ஐயர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாருங்கிற டென்ஷன்ல என்ன திட்டிட்டாருங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரிலங்க. அதாங்க எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
டெல்லி, இவ்வளவுதான விஷயம், நீ கவலையை விடு. இந்த விஷயத்துல நான் ஹெல்ப் பண்றேன்.
அது உங்களால முடியாதுங்கய்யா.
இந்த பாரு, நான் நெத்தியில நாமம் இட்டுண்டு பஞ்சகச்சம் கட்டிண்டு பரம சாதுவா இருக்கிறதா என்னால் முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நான் மனசு வச்சா எதையும் முடிப்பேன் டெல்லி. நான் இப்போ உனக்கு உதவி பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
நான் அந்த ஐயர்கிட்ட பேசுகிற முறையில் பேசி டார்ச்சர் பண்ணி டாக்குமெண்ட்டை கையெழுத்து வாங்கி தரேன்.
ஐயா தப்பா எடுத்துக்காதீங்க ஐயா, நாங்க எல்லாருமே ட்ரை பண்ணி வெறுத்து போய் நிக்கிறோம் ஐயா. அதனாலதான் உங்களாலேயே முடியாதுன்னு சொன்னேன். இதை நீங்க நல்லபடியா முடிச்சு கொடுத்தா எனக்கு தாயா ரொம்ப சந்தோஷம்.
சரி டெல்லி, அந்த ஐயர் இருக்க இடத்துக்கு நான் அழிச்சுட்டு போ.
வாங்கய்யா.
மொச்சக்கொட்டை இங்கே மாப்பிள்ளைய ஒளிச்சு வச்சிருக்க, நீ நல்லா மாட்டிக்கிட்டடா.